Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உலக புகழ் பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவில் திருநங்கைகள் பூசாரி கையால் தாலி கட்டிக்கொண்டு அரவானை கணவனாக ஏற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்காக 32 சாமுந்திரிகா லட்சணம் கொண்ட அரவான் என்ற மனிதனை பலி கொடுத்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் இந்த நிகழ்ச்சியானது கடந்த மாதம் 29ஆம் தேதியன்று சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. 18 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான திருநங்கைகள் தாலி கட்டும் நிகழ்ச்சி இன்று கோலாகலமாக தொடங்கியது. அப்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த திருநங்கைகள் தங்களை மணக்கோலத்தில் அலங்கரித்து கொண்டு கோவிலின் அருகே இருக்கக்கூடிய கடைகளில் சென்று சிறப்பு பூஜை பொருட்கள் மற்றும் தாலி கயிறு ஆகியவற்றை வாங்கி சென்றனர். அதே போல கையில் அணிவதற்கு வளையல்கள் உள்ளிட்ட ஆபரண பொருட்களை வாங்கி மணப்பூ கோலத்தில் வந்து கோவிலுக்குள் சென்று அங்கிருக்கக்கூடிய அவருடைய கணவனாக நினைத்திருக்கக்கூடிய கூத்தாண்டவர் தெய்வத்தை வணங்கி அங்கிருக்கக்கூடிய பூசாரிகள் கையால் அவர்கள் தாலி கட்டி கொண்டனர். மேலும் வந்து தாலி கட்டிய திருநங்கைகள் கோவிலுக்கு வெளியே வந்து கும்மி பாடல் பாடி ஆட்டம் பாடி தங்களுடைய கணவனாக அரவானை வந்து நினைத்து கொண்டு அவர்கள் மகிழ்ந்தனர். மேலும் இன்று இரவு முழுவதும் இந்த தாலி கட்டுதல் நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் வந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார், அதாவது 5 மாவட்டத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் வந்த காவல்துறையினர் வந்து இந்த தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் திருநங்கைகள் வெளியூரிலிருந்து வரும் காரணத்தினால் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளாக மொபைல் கழிவறைகள் உள்பட அனைத்தும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து வித ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வந்து ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் வந்து மாவட்ட போலீசாரும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் 14ஆம் தேதியன்று இந்த முக்கிய நிகழ்வான சிகர நிகழ்ச்சியான இந்த திருத்தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த கூவாகம் திருத்தேர் திருவிழா வந்து முடிவு பெறுகிறது. இன்று நடைபெற்ற இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் தாலி கட்டும் நிகழ்ச்சியில் வந்து மாவட்டம் மட்டுமின்றி மாநிலம் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த திருநங்கைகள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்த நிகழ்வு அனைவரையும் காண்போரே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இங்கே பொதுமக்களிடம் கூட்டம் அதிகரித்து வந்த நிலையில் இன்று மட்டும் சுமார் ஒரு 10,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கூவாகத்திற்கு வந்திருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.